Praise Lord. ஆண்டவரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு சமாதானங்கிற தலைப்பிலே நம்ம தியானிக்க போகலாம். யோவான் பதினாலு இருபத்தி ஏழுல ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்காங்க, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கறது இல்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கன்னு சொல்லிட்டு அவர் அதை அவருடைய சமாதானத்தையே நமக்கு வைத்து போகிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ சமாதானமாக நம்ம இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் ஆசைப்படு ஆசைப்படுகிறாங்க. பூமியிலிருந்து சமாதானம் எடுக்கிற ஒரு காலம் வருகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் ஆறு பதினாலு, பூமியிலிருந்து சமாதானம் எடுத்து போடுகிற ஒரு அக்கினி வருகிறது வருங்காலத்தில். அதனால நாம சமாதானத்தை கேட்டு வாங்கிக்கொள்ளணும். ஆண்டவரே, எங்கள் குடும்பத்துக்கு சமாதானம் தர, எங்கள் தனிப்பட்ட முறையில் சமாதானம் தாங்கன்னு சொல்லி நம்ம கேட்டு வாங்கிக்கணும். எசேக்கியேல் ஏழு இருபத்தஞ்சுல சமாதானத்துல ஒரு பஞ்சம் வருகிறது, சமாதானம் கிடைக்காத ஒரு பஞ்ச காலம் வருகிறதுன்னு சொல்லி அதை வெளிப்படுத்தின விசேஷம் அதுதான் சொல்லுது, சமாதானம் இல்லாத ஒரு காலம் வருகிறது. அதனால சமாதான ரெண்டு பேர் மூணு பதினாலு அவருடைய சன்னதியில் நாம காணப்படுறதுக்கு சமாதானத்தோடு நின்னாலே அவருடைய சமூகத்தை நம்ம காணணும். அவருடைய சன்னதியில் நாம காணப்படணும்னாக்கா நாம சமாதானத்தோட இருக்கணும். நாம சமாதானத்தோடு நின்னாலே அவரை காண முடியும். ரெண்டு பேர் மூணு பதினாலு அதான் குறி சமாதானத்தை குறித்துள்ள அவருடைய கட்டளை அது. நாம் அவருடைய சமூகத்தில் எப்போதும் காணப்படுகிறவங்களாக இருக்கணும். அப்போது நாம சமாதானத்தை சமாதானத்தோடு இருக்க முடியும். அடுத்ததாக ஒன்று தெசலோனிக்கர் அஞ்சு பதிமூணுல உங்களுக்கு ச உங்களுக்குள்ளே ஒரு சமாதானமாயிருங்க. நம்ம சமாதானத்தை நாமளே நம்ம உருவாக்கி கொள்ளணும். சமுதாயத்தில், சபையில, குடும்பத்தில், இல்லை நமக்குள்ளேயே ஒரு சமாதானத்தின் ஆவி நமக்குள்ளே உண்டாக்கணும்னு சொல்லி நாம் ஜெபிச்சு நாம் பெற்றுக்கொள்ளணும். எபேசியர் நாலு பதிமூணுல நாலு மூணுல சமாதானத்தின் ஆவி ஒருமனே ஒருமையை கா சமாதானத்தினோட ஆவியால் ஒருமையை காத்து கொள்ளணும். ஒருமையா இருக்கணும், ஒத்துமையா இருக்கணும். சமாதானத்தோட எல்லாரும் ஒன்னா, குடும்பம் ஒன்னா இருக்கும்படியாக அந்த ஒருமையை நம்ம காத்து கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. சமாதானம் பெற்று நம்ம பூமியை சுதந்திரிக்கணும். அப்படியே ம சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினொன்னுல சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்திரிப்பாங்க. சமாதானத்தினால நம்மளுக்கு அந்த சமாதானத்தினால மனமகிழ்ச்சி உண்டாகும். சாந்த குணம் உள்ளவங்க நாம சுதந்திரிப்பாங்க, பூமியை சுதந்திரிப்பாங்க, நிலத்தை அல்ல, பூமியில் உள்ள ஜனங்களையும் ஒரு சமாதானமாக குடும்பம் நம்மளுக்கு எல்லாமே நம்மளுக்கு அமையும். சமாதானமாய் சமாதானம் இருக்கிறவங்களுக்கு மனமகிழ்ச்சி உண்டாகும். மனம சங்கீதம் நூற்றி பத்தொன்பதுல நூற்றி அறுபத்தஞ்சுல வேதத்தை நேசிக்கிறவங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டாகும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. வேதத்தை நம்ம நேசிக்கணும். வேதத்தையும் வசனத்தை நேசிச்சு நேசிச்சுன்னா நிச்சயமாக நமக்கு மிகுந்த ஒரு சமாதானம் நம்ம வாழ்க்கையில் உண்டாகும்.
ஏசாயா ஐம்பத்தி ஏழு ரெண்டுல நேர்மையாக நடந்தால் நமக்குள்ளே ஒரு த நமக்கு சமாதானம் நேர்மையாகணும். நமக்குள்ளே உருட்டல் பெரட்டல் பொய் பித்தலாட்டம் எல்லாம் இருந்தேன்னா சமாதானம் இருக்காது. நமக்கு ஆவியே நம்மளை அலகழிக்கு சமாதானம் இருக்காது. நமக்கு உண்மையாக இருக்கணும். நேர்மையாக இருக்கும்போது தங்கள் படுக்கையில் இளைப்பாறுவார்கள். படுப்பு படுக்க சுகமாக நித்திர சுகமாயிருக்கும். இளைப்பாறுகள் நமக்கு நமக்கு ஒரு இளைப்பாறுதல் உண்டாகும், ஒரு ரெஸ்ட் உண்டாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது நேர்மையாய் நடந்து கொள்ளணும். எஸ்ஐயா ஐம்பத்தி மூணு அஞ்சுல நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் அக்கினி அவர் மேல் வந்ததுன்னு சொல்லி நமக்காக அவர் சமாதானம் உண்டு பண்ணும்படியாக அந்த அக்கினி அவர் எடுத்துட்டாங்க. அக்கினி அவர் மீது வந்தது சொல்லி சொல்லப்படுது. நமக்கும் பிதாவுக்கும் நல்ல உறவில்லை. நம்ம உறவை உண்டு பண்ணும்படியாக இதெல்லாம் இந்த இயேசு நமக்காக யாவற்றையும் செய்து முடித்தாருன்னு சொல்லி பார்க்கலாம். மத்தேயு அஞ்சு ஒன்பதுல நாம் மற்றவர்களுக்கு சமாதானத்தை கொண்டு வரணும். சமாதானம் பண்ணுகிற பாக்கியவான்கள் அவர் தேவனுடைய அவர் பாக்கியவான்கள் அவர் பூமியை சுதந்திரிப்பார்கள்னு சொல்லி சொல்லப்படுகிறது. சமாதானம் நம்ம மற்றவங்களுக்கு சமாதானம் பண்றவங்களாக இருக்கணும். நாமளும் சமாதானமாக இருக்கணும். நம்ம மூலமாக அநேகர் சமாதானம் அடையணும், சந்தோஷப்படணும். அப்படி ஒரு ஆவி நம்மளுக்குள்ளே உண்டாகட்டும் சொல்லி நான் உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன். கலகக்காராக நாங்கள் இருக்க கூடாது. நாம் வந்து கலகத்துக்கு தேவன், அவர் கலகத்துக்கு தேவன் அல்ல. அவர் வந்து சமாதானம் உண்டு பண்ணும் அக்கினி அவர் மேல் வந்தது. சமாதானத்தை என்னோட சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்னு சொல்லி போயிருக்காங்க. அதனால அவரோட சமாதானத்தினால கர்த்தர் நம்மளை நிரப்பட்டும். ஒவ்வொரு நாளும் நம்ம சமாதானத்துக்காக நம்ம வேண்டிக் கொள்ளணும், ஜெபிக்கணும். நமக்குள்ளே சமா மனமகிழ்ச்சி வேதம் இருந்தேனாக்கா சமாதானம் தானப்பால வந்துடும். நமக்குள்ளே சமாதானம் இருந்தேனாக்க, மனமகிழ்ச்சியாக இருந்தால் சமாதானம் தானே வரும். வேதம் இருந்ததுன்னா மனமகிழ்ச்சி தானே வரும். அதனால சமாதானத்தை நீங்கள் கேட்டு வாங்கிக்கொள்ளுங்க. எப்போதும் கர்த்தரிடத்துல நான் சமாதானமாக இருக்கணும், என் குடும்பம் சமாதானமாக இருக்கணும். சமாதானம் தான் ஒரு மனுஷனுக்கு நல்லது. மனமகிழ்ச்சி தான் நல்ல ஔஷதம்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதனால மனமகிழ்ச்சியாக இருக்கணும், சமாதானமாக இருக்கணும், எல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ளணும். கர்த்தரிடத்துல எது நமக்கு குறையா இருக்குதோ அதெல்லாம் நம்ம கேட்டு கேட்டு பெற்றுக்கொள்ளும் போது அவர் நமக்கு சமாதானம், குடும்பத்துல சமாதானம், ஒரு மனமகிழ்ச்சி, ஒரு நிறைவை எல்லாம் கர்த்தர் நிச்சயமாக நமக்கு கட்டளையிடுவாங்க. இந்த வார்த்தைகளை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். நாம் இப்போது ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரிக்கிற நல்ல தகப்பனே, நன்றியோடு உன்னை துதிக்கிற சுவாமி. இது கேட்கிற யாவருக்குள்ள கர்த்தரோட பரிசுத்த ஆவியானவர் ஒரு சமாதான காரணராய் இருந்த, சமாதான பிரபுவாயிருந்த அவங்க உள்ளத்தில் வாசம் பண்ணும்படி ஜெபிக்கிறப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
எத்தனையோ கவலைகள் கொண்டு இருக்குதோ அந்த வேதத்தை அவங்களுக்கு மனமகிழ்ச்சியாய் மாறட்டும். வேதம் வாசிக்கட்டும். வேதத்தை நேசிக்கிறவங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டாகும்னு சொன்னீங்க. அந்த வார்த்தையின் பிரகாரம் சமாதானத்தை என் கர்த்தர் கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். சமாதானத்தை நாங்கள் கேட்டு வாங்கிக்கொள்ளுக்கிறோம் உன்னிடத்துல இருந்தேன். சமாதானத்தை நாங்கள் நிறைவாக பெற்றுக்கொள்ளணும் அப்பா. எங்களை இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கும்படியாக உன்னுடைய சமாதானத்தையே எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி கே ஜெபிக்கிறப்பா, சோத்திரிக்கிறேன். எல்லா துதிகான மகிமனுக்கு செலுத்துகிறேன். இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.